தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், மேன்மையான ஒரு தகப்பன். தம்முடைய பரிசுத்த வாசத்தலங்களில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். சங்கீதம் 68:5. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை நம்மளோட வாழ்க்கையில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், புரிந்து கொள்ள போகின்றோம். பெரும்பாலும் நமக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு பெற்றோர்கள் இருப்பது கிடையாது. சில பேருக்கு அம்மா மாத்திரம் இருப்பாங்க, சில பேருக்கு அப்பா மாத்திரம் இருப்பாங்க. சிங்கிள் மதர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கணவனை பிரிந்து இப்படி வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியை பிரிந்து வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க. இப்படிப்பட்ட பல தரப்புகள் நம்முடைய சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்காங்க. சரி, இங்கே மேன்மையான ஒரு தகப்பன் அப்படின்ற தலைப்பின் கீழாக கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல தகப்பன் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அநேக வேளைகளில் ஒரு தகப்பனார் தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் சில சமயம் சரியாக செய்வது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் என்ன பண்ணுறாரு, பலவிதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி குடும்பத்தில் பல சிக்கல்களை ஏற்படுத்துகிறாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இது நடக்கத்தான் செய்யுது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெண்கள் தன்னுடைய குழந்தைகளை பாதுகாப்பதிலையும் அவங்களுடைய படிப்பின் காரியங்களும் மும்முரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த சைடு அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் போதைக்கு அடிமையாக்கி தன்னுடைய பிள்ளைகளை சில சமயம் படிக்க விடாமல் தடை செய்வாங்க. சில சமயம் அவங்கள வேலைக்கு அடித்து அனுப்புவாங்க. இப்படிப்பட்ட தவறான ஒரு சில தகப்பன்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சம உரிமை இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அப்பா என்ன பண்ணலாம், தன்னுடைய பிள்ளையை தண்டிக்கலாம், அவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் அவங்க என்ன பண்ணலாம், செய்யறதுக்கு எல்லாமே இருக்குது, உரிமை இருக்குது. ஆனால் தேவன் அதையெல்லாம் அவர்களிடத்துல தான் கணக்கு கேட்பார். ஒரு மகனை தவறாக வழி நடத்தினார் என்று சொன்னால், அல்லது அவரை காயப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அவர்களை புண்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அந்த மகன் வேதனைப்படுகிறார் என்று சொன்னால், அந்த காரியங்களை தேவன் ஞானத்தில் வச்சு அதை கண்டிப்பாக கேட்கக்கூடியவராக இருக்கிறார். இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா, இதெல்லாம் பண்ணுறாருல ஒருத்தர், அந்த தகப்பன் தான் பொறுப்பு. அநேக வேளைகளில் நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்குதுன்றதை நீங்களும் நிறைய இதை பார்த்துருப்பீங்க. சில இடத்துல குழந்தைகள் தன்னுடைய அப்பா மாதிரி வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவர் தப்பு பண்ண மாதிரி நான் பண்ணக்கூடாது, அவருக்கு போதைப் பொருள் அடிமையானது போல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பிள்ளைங்க இன்னும் நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நல்ல முறையாக படித்து நல்ல நிலைமைக்கு வந்து இருக்க ஆளான பிள்ளைகள் கூட நம்ம பார்க்க முடியுது. சரி, நம்ம இப்போ அப்படியே வேதாகமத்துக்கு வரோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மேன்மையான ஒரு தகப்பன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் யாராலும் கண்டு கொள்ளப்படாதவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் கண்ணோக்கி பார்க்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தேவன் அவர்களுக்கு அப்பாவாக இருக்க விரும்புகிறார்.
அவர்கள் தேவனை அப்பான்னு சொல்லும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு அன்பான தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் இதில் அப்படியே தொடர்ந்து நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் சொல்லும்போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, நம்ம எல்லாருக்கும் அவர் அப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி தாங்க இப்போ இந்த கடைசி பாடத்துலேயும் தேவன், நம்முடைய பிதாவாகிய தேவன் நமக்கு அப்பாவாக இருக்க விரும்புகிறார். இந்த உலகத்தில் யார் நம்மளை விட்டு பிரிந்தாலும், நம்மளை ஒடுக்கினாலும், யார் நம்மளை ஒடுக்கினாலும், யார் நம்மளை கைவிட்டாலும், சில சமயம் அப்பா அம்மார்கள் கைவிட்டாலும் கூட, நான் உன்னை கைவிட மாட்டேன்ப்பா, நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன் கூட இருப்பேன், நீ என்னை அப்பான்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, நான் உன்னுடைய தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லி முன் வரக்கூடிய பிதாவாகிய தேவனை தான் நாம் வைத்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட அன்புள்ள தேவனை, அப்பாவை நாம் எப்படி நேசிக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்கள். இந்த மேன்மையான ஒரு தகப்பனின் அன்பு நமக்கு புரிகிறதா? தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், பிதாவாகிய தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து படிக்கிறோம். அவர் ரொம்ப அன்புள்ளவருங்க. அவர் வந்துட்டு வெறும் பணக்காரங்களுக்காக, மற்ற உயர் ஜாதிக்காரங்களுக்காக, நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் அவர் என்ன இல்லை, அப்பா கிடையாது. ரொம்ப தாழ்மையாக ஒடுக்கப்பட்டு யாருமே இல்லை, திக்கற்றோர் எல்லாருக்காகவும் அவர் என்ன பண்ணுறாரு, இருக்கிறார் என்பதை வேதாகமம் யுக நெடுகிலும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய பிதாவாகிய தேவனை நாம் நேசிப்போமா? அவர் நிச்சயமாக நம்மோடு கூட பேசுவார். அவர் நம்மோடு கூட பக்கபலமாக இருப்பார். நாம் நம்மளுடைய பிதாவாகிய தேவனை அப்பா என்று சொல்லி அழைத்து அன்போடு அவர் கூட பேசும்போது அவர் நம்மோடு கூட பேசுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கான மருத்துவ செய்தி ஸ்ட்ராபெரி பழத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்ட்ராபெரி பழத்தில் அதிகமான நார்ச்சத்துக்கள் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, இன்னும் கூட சொல்லப்போனால் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் B6, A, K அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. இன்னும் நியாசின் அப்படின்ற எல்லா சத்துக்களும் இந்த strawberry பழத்தில் அடங்கியிருக்கு. இந்த strawberry பழத்தை பெண்கள் உட்கொள்ளும் போது அவங்களுக்கு மாரடைப்பு வராமல் அதை தடுக்க உதவுகிறது, அது குறைகிறது என்று சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இருதய பலவீனமாக இருக்கக்கூடியவர்கள், இல்லை இருதயத்துக்கு தேவையான சத்துக்களை எல்லாம், ஆரோக்கியத்தை எல்லாம் இந்த strawberry பழம் அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறாங்க. இந்த இயற்கையான strawberry பழத்தை நாம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.